ஹலோண்ணா, வணக்கம் மக்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதிகாலை 3 எத்தனை மணினா
3:58 டைம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
3:58க்கு கிளம்பியாச்சு. அது அண்ணனை கூப்பிட்டு வேறு எங்கடா நேரத்தில் ஃபோனை கூப்பிட்டு எங்கன்னா பதற அடித்து ஃபோனை எடுக்கிறான். என்னடா என்னடா ஃபோன் நேரத்துக்கு 3 மணிக்கு ஃபோன் பண்ணுறான்ட்டு வாண்ணா கோயிலுக்கு போகலான்ட்டு. இன்னைக்கு தமிழ் வருட பிறப்பு, அதனால சரி தான் எங்கள் ஊர் சென்னிமலை கோயிலுக்கு போகலான்ட்டு இன்னைக்கு விளாக் பண்ண போகிறோம். அங்கே போயிட்டு வீடியோ எடுக்கலாம், பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நான் அப்படியே ஏட்டி மடிச்சுட்டு உட்காரு பார்ப்போம்.
ஆ?
அப்படியே வேட்டி மடிச்சு உட்காரு பார்ப்போம்.
அவ்வளோதாங்க. வாங்க போகலாம், வாங்க போகலாம்.
சரியான குளிர்.
ஆ, இதே பேய் கீது வந்துட போகுது.
சென்னிமலை போகும்போது வராது, இந்த போகும்போது தான் வரும்.
முருகன் இருக்காரு துணைக்கு. இல்லாத ரோட்டுக்கு எவனுக்குடா ஆறுன்ற மாதிரி.
அதான் ஏன் நான் பார்க்கறது.
ஆனா குளிர் தான் பயங்கரம்.
ஆமா,
இன்னும் மலைக்கிட்ட போகும்போது அந்த ரோட்ல தலைமலை ரோட்ல எல்லாம் அவ்வளோதான்,
அதே வாய்க்கா இருக்குமல்ல குளிர் அடிக்கும் போது.
அவ்வளோதான் முடிச்சுட்ரும்.
ஆனா இப்போ ஒன்றும் தெரிவிக்கல, குளிர் காலத்துக்குலாம் பார்த்தோன்னா சரியான நேரத்துக்கு குளிராக இருக்கும்.
குளிக்க கூட முடியாது.
இன்னைக்கு எதுவும் நான் ஃபர்ஸ்ட் டைம்ல குளிச்சுட்டுனா
நான் எப்பவுமே பச்சை தண்ணி தான்.
அது கிணத்து தண்ணியில தான் குளிச்சேன்.
என்ன ஸ்விம்மிங்கா?
அவர் என்ன பண்றது, ஹீட்டரை போட்டா நடக்காத காரியம் நேரத்துக்கு.
ஓகே, ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குதா இல்லையா?
அப்பா இருக்கு இருக்கு.
அப்போ ஒரு பெட்ரோலை போட்டு கிளம்புவோம். எங்கப்பா யாருமே காணோம்?
எங்கயா ஆளை காணோம். உள்ள இருப்பாங்க, உள்ள இருப்பாங்க.
தலைவரே இருக்கீங்களா? ஆளே காணுங்க.
அங்க தெரியுது பாத்தீங்களா, அதுதாங்க சென்னிமலையே. 5 கிலோமீட்டர் இருக்குமாண்ணா? ஆ ஆ ஆமா, 5 கிலோமீட்டர் இருக்கும்.
கரெக்டா மயில் கத்துது, மயில் கரெக்டா கத்துது பத்தியா?
மயில் கரெக்டாக கத்திருச்சு.
முருகன் வர வைக்கிறார்.
அதுக்கு ரோட்லேயே கும்பிட்டு போறதா? இதாங்க கோயிலோட அடிவாரம். அதான் அடிவாரத்துக்கு வந்தாச்சு.
வண்டி இங்கே போட்டுருவோமா?
ஆ, இங்கே போட்டு.
இங்கே ஓரத்துலேயே போட்டு.
என்ன இடத்துல போட்டலாம்?
அங்கே போடுங்க, அந்த ஓரத்தில் போடலாம்.
இங்கே போட்டலாமா?
ஆ, அங்கே இந்த போடலாம். ஏண்ணா? ஆ, சரி சரி சரி. ஓகே.
இதை வாங்கிட்டு போகலாம் கோயிலுக்கு. இல்லை, மேலே போய் வாங்கிடலாமா?
மேலே போனால் ரேட் அதிகமாக இருக்கும்.
கீழே.
செவ்வரளி மாலை தானே வாங்கணும். இதுதான் வாங்கணும், இதுதான் வாங்கணும். அது வாங்கக்கூடாது. அது எவ்வளோண்ணா முழம் செவ்வரளி?
இதுதாங்க. இந்த பூ எவ்வளோ?
ஐயோ.
30 ரூபாங்க.
எவ்வளோ வாங்கிக்கலாம்?
ஒரு முழம் வாங்க.
ஒரு முழம் போதும் போதும்.
மாலை கொடுக்கட்டுமா?
அண்ணா வேணாங்க, இது அதே போட்டுருங்க. மாலை எவ்வளோங்கண்ணா?
மாலை 100 ரூபா.
ஆ?
100 ரூபாயாண்ணா? இதை வாங்கிக்கலாம்.
என்ன பண்ணலாம்? மாலையா இல்லை இதுவா?
அண்ணா, இதே கொடுத்துருங்க போதும்.
ஒரு முழம் கொடுக்கட்டுமா?
ஆ, ஒரு முழம் கொடுத்துருங்க.
அப்புறம் என்ன? சூடம், எலுமிச்சை
எலுமிச்சை பழம் வாங்கிக்கலாம். எலுமிச்சை ரெண்டு வாங்கிக்கலாம்.
அப்படியே ஒரு சூடம் ஒரு டப்பா தாங்க. கவர் இல்லைங்களா? வேறு?
எலுமிச்சை பழம் ரெண்டு.
மூணு வாங்கிடலாம்.
போதும், ரெண்டு வாங்கிக்கலாம்.
என்ன?
ரெண்டு போதுண்ணா. நல்லா தான் பார்த்து தருங்க.
அவ்வளோதாங்கண்ணா. வேறு என்ன? ஊதுபத்தி.
போதுண்ணா, அவ்வளோதான்.
தீப்பெட்டி. ஆ, தீப்பெட்டி விடுவோம்.
என்ன வாங்க, அதுக்கு என்ன வாங்கணும் அப்புறம்?
நெய் விளக்கு வாங்கிடலாம் ரெண்டு.
ஆ.
நான் நெய் விளக்கு அப்படி ஒன்று.
சின்ன விளக்கு இதாக இருக்காங்க.
எவ்வளோங்கண்ணா?
81.
ஒரு ரூபா. இது வேறு கொடுங்க.
ஒரு ரூபா இருக்கா?
ஒரு ரூபா அண்ணா, ஒரு அவ்வளோதான். விநாயகர் கும்பிட்டு போயிடுவோம். அண்ணா, அப்படி இப்படி இப்படி அண்ணா கும்பிடாத, தொட்டு கும்பிடக்கூடாது, தொட்டு கும்பிடக்கூடாதுண்ணா, தொட்டு கும்பிடக்கூடாதுண்ணா. எப்பவுமே விநாயகர் தொட்டு கும்பிடக்கூடாது. எப்பவுமே விநாயகர் இருக்குல்ல.
அது என்ன அப்படி?
ஆ, அது சொல்லுவாங்க.
அப்படிலாம் இல்லையே.
ஆடா, ஆமாண்ணா.
எது படிக்கட்டு எவ்வளோ?
320.
1320? 1100 நினைக்கிறேன். அவ்வளோ இல்லையா?
1320 படிக்கட்டு.
ஏய், எங்கே இவ்வளோ வேகமாக போட விடு விடுன்னு?
ஏற வேணாம், அப்புறம் டப்பு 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 டப்புன்னு ஏறணுவா.
நான் இங்கே கூட ஏறிடலாம், மேலே போகும்போது சங்கிடுவேன். ஏன் நான் பளிச்சுன்னு தெரியுதுனோ?
ஆ ம் ம்
இப்போ நல்லா தெரியுது.
ஃபோக்கஸ் லைட் மேலே ஒரு அடிச்சா.
ம் சரி, அவ்வளோதாங்க. மேலே போயிட்டு வீடியோ எடுக்க வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சென்னிமலைக்கு வந்தாச்சு. சொல்லலாம் சொல்லலாம் சொல்லலாம்.
விலாக் வந்த இடத்துல வந்த விட காமெடி பண்ணிட்டு இருக்கோம்.
சரியான காமெடிங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அமைதியாக மேலே ஏறிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் ரெண்டு இங்கே ஃபன் பண்ணிட்டு இருக்கிறோமே. ஆனால் இங்கே இப்போ யாரும் இல்லை, இங்கேயும் யாரும் இல்லை. அங்கே மேலே போயிட்டாங்க, அங்கே மேலே போயிட்டாங்க, பாதி பேர் மேலே போயிட்டாங்க.
மேலேயே யாரும் இல்லை.
அதனால தாங்க சொல்லி ஃபன் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாங்க. அப்பா
1320 படி போய் பார்க்கலாம், மேலே பார்க்கலாம்.
மேலே போயிட்டு சந்திப்போம். அப்பா ஃபஸ்ட் எடுத்தது விடு விடுன்னு மேலே ஏறணும். இப்போ என்ன ஸ்லோவாயிடுச்சு.
எப்போ குபு குபுன்னு இங்கே இதாகுது.
இல்லை, ஏறுறத ஏறிடலாம், மேலே போயிட்டு ரொம்ப இதாக இருக்கும்.
கீழே மட்டும்தான் லைட்டு இருக்கு, மேலே லைட் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆமாம்.
பாதி தூரத்துக்கு லைட்டே இல்லையாட்டிருக்கு.
இல்லை, நடுவில் கொஞ்சம் லைட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மேலெல்லாம் போயிட்டு லைட் இருக்குண்ணா,
ம் ம்
மேலே போயிட்டு லைட் இருக்கும். சரிங்க, அவ்வளோதாங்க. மேலே போயிட்டு வீடியோ பண்ணலாம். ஏன்னா மூச்சு வாங்குதா?
நான் பத்தாயிரம் வருது,
ஏன் மூச்சு வாங்குதா? கரெக்டாக 800 ரூபாய் நினைக்கிறேன். அங்கே வந்து உட்காந்துருக்கோம். சட சடன்னு ஓட ஏதோ சட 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 ஓடலான்னு எங்கேயோ சொன்ன யாரோ சொன்னாங்க.
முடியல. ஓட்டினா அவ்வளோதான், படுத்துட மாட்டிருக்கு. யார் யார் நீ தான்?
ஆனால் நான் போன டைம் இப்படி தான் ட்ரை பண்ணேன், வேலையாகல. 500 வந்துட்டேன் தெரியுமா? அவங்க அங்கேருந்து ஒடியாந்தேன் நான்.
ம்
500க்கு மேலே தாண்ட முடியல. கோயில் வந்தாச்சுங்க, பாய் போகலாம். எனக்கு தெரிஞ்ச அங்கே ஒரு அக்கா போகிறாங்கல்ல, எங்கேயுமே நிற்கலைங்க, ஸ்ட்ரைட்டாக. நான் எத்தனை 1300 அந்த அவ்வளோ படி எங்கேயும் உட்காராமே ஜிக்ஸாக்கில் போகிறாங்க தானே, அதனால தான் போயிட்டாங்க.
20
ஆனால் நம்மள மாதிரி ஏறினாங்க 4 டைம் தான் உட்காரணும்.
அங்கே இருக்கும் பாரு படிக்கட்டோடது. 110.
கூட்டம் பாருங்க, என்ன கெட்டினா நான் ஓப்பன் பண்ணவே இல்லைண்ணா.
மாடு இங்கே தான் நிற்கிதுங்க.
எங்கே நிற்குதா?
நிற்கிது.
ஏய் விநாயகர் விநாயகர் விநாயகர், இங்கே இங்கே விநாயகரை கும்பிட்டு போயிடலாம். ஏய்
ஏங்க அதையெல்லாம் வீடியோ எடுத்து.
ஆ அப்போ தான் ஓப்பன் பண்ணுறாங்க கரெக்டாக. ம்.